குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரிலிருந்து பெங்களூருக்கு வந்த ரயிலில் கிட்டத்தட்ட மூன்று டன் இறைச்சி பெட்டி பெட்டியாக இறங்கின. இந்து அமைப்பைச் சேர்ந்த புனித் கெரேஹள்ளி என்பவர் இந்த பெட்டிகளில் ஆட்டு இறைச்சியுடன் நாய் இறைச்சியும் கலந்து வருவதாக ஆதரவாளர்களுடன் போராட்டம் நடத்தினார். அப்துல் ரசாக் என்பவர் வெளிமாநிலங்களிலிருந்து நாய் இறைச்சி இறக்குமதி செய்து பெங்களூரு ஹோட்டல்களுக்கு விற்பதாகவும் குற்றம் சாட்டினார். போலீசார் மற்றும் அதிகாரிகள் ரயில் நிலையத்திற்கு வந்து பார்த்தனர். பெட்டிகளில் இருந்த இறைச்சி சாதாரண மட்டன் போல் இல்லாமல் சற்று வித்தியாசப்பட்டிருந்தது. அதன் மாதிரிகளை சேகரித்து ஆய்வகத்திற்கு அனுப்பினர். இறைச்சி ஆர்டர் செய்த அப்துல் ரசாக் கூறும்போது, பெங்களூரில் ஆட்டு இறைச்சி போதுமான அளவு கிடைக்காததால் வெளி மாநிலங்களிலிருந்து வாங்குகிறோம். அதற்கான உரிமம், ஆவணங்கள் எல்லாம் உள்ளன என்றார். இது பற்றி உணவு பாதுகாப்புத்துறை கமிஷனர் சீனிவாசன் விளக்கம் அளித்தார். இறைச்சி மாதிரிகளில் நாய் இறைச்சிக்கான அறிகுறிகள் ஏதும் இல்லை. அது சிரோகி என்ற ஆட்டு இனத்தின் இறைச்சிதான். இந்த வகை ஆடுகள் ராஜஸ்தான், குஜராத்தில் அதிகம் வளர்க்கப்படுகின்றன. உடலில் புள்ளிகளும் நீண்ட வாலும் கொண்டவை. அதனால் அது நாய் இறைச்சி என மக்கள் எளிதில் குழப்பமடைகின்றனர் என்றார். விலங்கு அறிவியல் முன்னாள் பேராசிரியர் சித்தானன் கூறும்போது, பிரபலமான செம்மறி ஆடுகள் போல் அல்லாமல் கர்நாடகாவுக்கென சொந்த ஆடு வகைகள் இல்லை. இதனால் இருபத்தைந்து முதல் முப்பது சதவீதம் வரை ஆட்டு இறைச்சி பற்றாக்குறை உள்ளது. பெங்களூரு தவிர கர்நாடகாவின் பிற மாவட்டங்களிலும் அதிக அளவில் ஆட்டுக்கறி தேவை இருக்கிறது. எனவே வெளிமாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது என்றார். இறைச்சி ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்களின் உரிமம் தொடர்பான விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் முரண்பாடுகள் கண்டறியப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கர்நாடகா உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் தெரிவித்துள்ளது.